ஹாய் ஹலோ welcome verse. நம்ம நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் சுடரே எப்போவாது தெரிஞ்சுதா, நல்லா கிளவி மாதிரி வந்து இருந்துக்கிட்டு நீ வந்து விஜய் மனசில் வந்து இடம் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து உன்னுடைய ஆசையை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கியா? எப்படி நம்ம விஜய் வந்து பார்த்தியா, விஜயோடைய அழகுக்கும் அறிவுக்கும் அவருக்கு இருக்கிற திறமைக்கும் நம்ம மல்லியை தான் வந்து புகழ்றாரு, புகழ்ந்து தள்ளினாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்பயாச்சும் வந்து புரிஞ்சுக்கோ. இதுக்கப்புறமும் வந்து சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து நீ வந்து நான் வந்து விஜய் மனசுக்குள்ளே வந்து போகிறேன், விஜய் மனசுக்குள்ளே வந்து போய் அவரை வந்து எப்படியாச்சும் வந்து நான் டைவெர்ட் பண்ணி எனக்குள்ளே விஜயை வந்து வர வைக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்லலாம் நீ வந்து என்றைக்கும் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காத. அதை வந்து உனக்கு வந்து செட்டே ஆகாது. ஸோ அது வந்து செட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மல்லி வந்து சும்மா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? இதுக்கெல்லாம் வந்து எட்டாமே வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம மல்லி இருந்துட்டு தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு விஜயோட மனசில் வந்து யார் இருக்காங்க யார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரேணுக்கெல்லாம் வந்து துளி அளவு கூட வந்து நம்ம விஜய் மனசில் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அப்புறம் வாயை பொளந்துக்கிட்டு நம்ம விஜய் வந்து பார்க்குறாரு பாருங்க, எப்பா மல்லியை, மல்லி இந்த கெட்டப்பில் நீ வேற லெவல் மல்லி, உன்னை வந்து பார்க்கும்போது எனக்கே அப்படியே அப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக வந்து மல்லியை வந்து புகழ்ந்து வந்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து பார்த்த உடனே வந்து நம்ம சுடருக்கு வந்து என்ன தோணுது, என்னடா இது, எந்த வழியில் போனாலும் இவ வந்து நம்மளை வந்து ஓவர்டேக் வந்து பண்ணிகிட்டு இருக்காளே, இவ்வளோ வந்து நம்ம வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து யோசிக்க வந்து போகிறாங்க. இதுக்கப்புறம் நீ வந்து யோசிச்சா என்ன, யோசிக்கலாம் வந்து எங்களுக்கு என்ன வந்து வந்தது, அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து நம்ம விஜய் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. எப்படா வந்து ப்ரூவ் பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க, தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இந்த சுடர் வந்து பூ வந்து வாங்கிட்டு வர சொன்னான். வாங்கிட்டு வந்தால் யாருக்கு வந்து வாங்கிட்டு வந்தார்? எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ம உனக்காக தான் வந்து வாங்கிட்டு வந்தார். ஆனால் நீ அதுலேயும் வந்து பார்த்தோன்னா நம்ம மல்லிக்குமே வந்து கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து என்ன பண்ண, எனக்கு வந்து பூவும் வேணாம் ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னல. இப்போ வந்து தெரிஞ்சிருக்கும் உனக்கு வந்து விஜய் வந்து பூ வந்து வாங்கிட்டு வருவார், விஜய் வந்து வாங்கிட்டு வந்தால் நம்ம வந்து பூ வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அந்த மைண்ட் செட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா விஜய் வந்து எப்படி வந்து அடித்து ஓட விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்போவாவது வந்து தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சிக்கோ, அதுக்கப்புறம் பொழைச்சிக்கோ, ஒழுங்காக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து ஓடி போயிரு. விஜய் மனசில் நீ வந்து சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது வந்து உனக்கு எப்போவாவது வந்து புரிய வரணும். அப்படி புரிய வந்தால் தான் வந்து உனக்கு வந்து என்ன உன்னுடைய மைண்ட் செட்டில் வந்து விஜய் வந்து நம்மளை வந்து கவனிச்சுப்பார், விஜய் மைண்டில் வந்து நம்ம வந்து இருக்கோம் அப்படிங்கிறது வந்து உனக்கு வந்து அதை வந்து மைண்ட்லேருந்து வந்து எடுத்துரு. ஏன்னா விஜயோட மைண்டில் வந்து நீ வந்து சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது வந்து எப்போவாவது வந்து புரிய வந்து தான் உனக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனம். எதுக்காக அந்த விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்குறீங்க. நம்ம பியூட்டி பார்லரில் வந்து போனாங்க, சும்மா வந்து போனாங்க. நான் வந்து அழகாகிறேன், நான் வந்து மினுக்கிறேன், என் மேனியை வந்து நான் வந்து அப்படியே வந்து பார்த்தேன்னா பார்த்த உடனே வந்து பற்றிக்கணும் என்னுடைய மேனியை வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்டதாக வந்து புரடா வந்து விட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இடத்துல வந்து போனதுக்கப்புறம் தான் தெரிய வருது, உன்னுடைய மேனியும் வந்து தேவையில்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் வந்து நல்லா இல்லை, பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்க, சும்மா வந்து இது அதுக்காகலாம் வந்து மல்லி கூட வந்து கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து நேச்சுரல் பியூட்டி, நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் பியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாங்களே அந்த மேக்கப் பண்ண பொண்ணுங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் வந்து அந்த இடத்துல நீ வந்து தூக்கு போட்டு வந்து தொங்கி இருக்க வேண்டியது, எப்படியோ வந்து பொழைச்சி வந்து உயிரோடு வந்து இருக்க. ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து எதையுமே வந்து எதிர்பார்த்து வந்து பண்ணுறதில்ல. ஆனால் மல்லிக்கு வந்து எல்லாமே வந்து கிடைச்சிருது. எதிர்பார்க்காம பண்ணாலுமே வந்து மல்லிக்கு வந்து தானாகவே வந்து அமையுது. ஸோ அப்படியே வந்து உனக்கு வந்து அமையுதா? நீ வந்து முட்டி மோதணும், போராடணும். எதுக்கு நீ வந்து ஒரு பொய்யை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க? ஸோ பொய்யா இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா உன்னை வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பொய் வந்து என்றைக்குமே வந்து நிலைக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி வந்து உண்மையாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மல்லிக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அமைதி. மல்லிக்கு உண்மையாக இருக்கிறதுனால வந்து எல்லாமே வந்து அமைதி. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேணுகாவுக்கு வந்து ஒன்றுமே அமையறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருக்கு. இப்பயாச்சும் இப்பயாச்சும் வந்து புரிய வரணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி தான் வந்து பெஸ்ட்டு, இந்த ரேணுகாலாம் வந்து ஒஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து புரிய வரணும். ஸோ அப்படி புரிய வந்ததுன்னா வந்து அவளுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியணும், நம்ம இதுக்கப்புறம் வந்து இவ கூட வந்து போட்டி போடக்கூடாதுடா, போட்டி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஏதோ வந்து நமக்கு வந்து நடந்துடும், இல்லை நம்ம வந்து உண்மையை முகத்தை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா இப்பயாச்சும் வந்து தெரிய வரணும், நம்ம வந்து போட்டி போட வேண்டியது வந்து இங்கே இல்லை, நம்ம வந்து போயிட்டு வந்து ஜெயிலில் தான் வந்து போட்டி போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டியை வந்து போட்டுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருது. நம்ம மல்லி வந்து எப்படியாச்சும் வந்து இந்த சுடரை வந்து சொடுக்கு போடுற நேரத்தில் வந்து அவள் வந்து உண்மையான சுடர் தான், அவள் வந்து ரேணுகா வந்து கிடையாது, அவள் வந்து ரேணுகாவாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இந்நேரத்துக்கு வந்து ரணகலம் வந்து பண்ணி விட்டுருப்பா. ஆனால் இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லைங்கிறத வந்து நான் வந்து எப்படி வந்து நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணி வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ஒரு சபதம் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இருக்காங்களே, அவங்க வந்து இந்த ஒப்புக்கு சப்பா மாதிரி சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து சென்டரில் வந்து ஆ அது இது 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 அப்படி இப்படி எப்படி அப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒப்புக்கு சப்பாவாக வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒப்புக்கு சப்பாவை எப்படி வந்து அடிக்கிறது, எப்படி வந்து சு விரட்டி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கும் வந்து மல்லி வந்து பிளான் வந்து போட்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு எப்படியாச்சும் வந்து மல்லி வந்து எல்லா பிளானையும் வந்து சீக்கிரமாக வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.